அது இல்லை, இல்லை, மேடம் அதான் சொன்னாங்க. இல்லை, ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் வருவாங்க.
தீனி இப்பதான் சாப்பிட போனேன். சரி வேண்டாம், நீங்க வர வேண்டாம், நாங்களே பார்த்துக்கிறோம். அந்த ஃபுட் சேஃப்டி இருங்க, முதல்ல நான் பாத்துக்கிறேன். நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஓகே, சரி, வர வைக்கிறீங்க. எத்தனை பேருப்பா போனீங்க மொத்தம்? வாமிட்டிங் டயரியா ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கு. இப்போ லூஸ் மோஷன்லாம் நின்றுச்சுல இருக்கும். இங்க டியூட்டியில யாராச்சும் ஒரு ரொட்டேஷன்ல போடுங்க. இப்ப எல்லாம் காலையில டைம் வேற என்ன இருக்கும்? ஃபர்ஸ்ட் இது யார், எத்தனை மணிக்கு வந்தாங்க? ஃபர்ஸ்ட் கேஸ் 5ல இருந்து. பிடிக்காதவங்களுக்கு திரும்ப சூடாவே கொடுங்க ஏதாச்சும். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் 2 ஹவர்ஸ் கொடுக்க ஒருக்க கொடுக்குறது பெட்டர். நைட் கூட கொஞ்சம் இட்லி கொடுங்க, ஹாஸ்டல் எதுவும் செஞ்சு இருக்கு. இப்ப 2 o'clock எடுத்ததுல இப்ப 2 மணிக்கு எடுத்ததுல யாருக்கு உங்களுக்கு அது வரைக்கும் தெரியாதா? இல்லை, நீங்க லோக்கல்ல வாங்கிக்கிறது தான். எல்லாமே யார் உங்க குக்கியா இருப்பா? 3 வருஷமாவா? இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஆயிருக்கா? இப்ப இந்த ஃபுட்டை கொடுக்காதீங்க.
2 மாசம்
1 year, 1 year.
1 இயர்னா நீ மெயின்டைன் பண்ணுற டெம்பரேச்சர் கண்டிப்பாக டெம்பரேச்சர் மானிட்டர் வந்து உடனே மாற்றணும்.
220, இது 224 வரும். சரி பரவாயில்ல, போனது போட்டோம். அவங்கள நம்ம நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுத்து பார்த்துக்கலாம். இங்க இருக்கிற ஃபுட் எல்லாத்தையுமே இன்னைக்கு ஸ்டேல் ஆயிடுச்சு, எல்லாமே டெம்பரேச்சர் வெளியில போயிடுச்சு. நீங்க அடுத்து ஓபன் பண்ணும்போது டெம்பரேச்சர் மானிட்டர் கண்டிப்பா வைக்கணும் எல்லாத்துலயும். இன்னைக்கு இருக்கிற இது ஸ்டோர் ஃப்ரோசன் ஃபுட் விட்டுருங்க, மித்த இது பண்ண எல்லாத்தையுமே எடுத்து டிஸ்ட்ராய் பண்ணுங்க. எதையுமே அலோவ் பண்ணாங்க, இன்க்ளூடிங் ரைஸ், வெஜிடபிள்ஸ் எதையும் விட. ஒரு நாள் லாஸ் போனது பரவாயில்ல. இப்போதைக்கு சீல் கொடுங்க, அப்புறம் நான் DO வந்தோடனே நான் பார்த்துட்டு சொல்றேன்.
இதையும் சேர்த்து
இல்லை, நான் ஒன்றும் பிரச்சனை அப்படியே இருக்கலாம். சும்மா க்ளோஸாக தான் போவோம்.
பிரதர், என்னை எடுத்துக்கங்க, இவர் எடுக்காதீங்க.
ஆமாம், இல்லை.
சரியா? கிச்சன் க்ளீன் பண்ணிட்டு
ரத்தம்
சாப்பிட்ருக்காங்க.
ஆமாம், அது யாருக்கு மேலே?
யார் அப்படி இருந்தால் என்ன, பொதுமக்கள் இருந்தால் கண்டிப்பாக நம்மகிட்ட ஏதாவது ஒன்றாவது வந்திருக்கும் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ போதும் சார், போதும் சார். வாங்கண்ணா, நாங்கள் வேணாண்ணா உட்காந்துக்கலாம்.
நீங்கள் பக்கத்தில்
இதுதான் எங்கள் புதுசு
தெரியுற மாதிரி.
இது நல்லா வச்சுக்கிறாங்க பிரதர். இது நல்லா ஹீட் பண்ணிக்கிறாங்க.
ஓகே. அது அது திறக்கக்கூடாதுயா. சாவி கொடுத்தா எல்லாமே கொடுத்தா.
வாய்ப்பு இருக்கு. மற்றபடி பேசிக் இன்வெஸ்டிகேஷன்ஸ் பார்க்கும்போது எல்லாருக்குமே அது வந்து நார்மலாக தான் இருக்கு. இதுக்கிடையில இன்னைக்கு காலையில வந்து 7 மணிக்கு எனக்கு ஒரு அனானிமஸ் நம்பர்லேருந்து ஒரு ஃபோன் வந்தது. இந்த மாதிரி இந்த ஈவின் ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்ட ஒரு 14 வயது குழந்தை வந்து இறந்துருச்சுன்னு சொல்லி உடனடியாக நான் வந்து எஸ்பி சாருக்கும் இந்த தகவலை சொல்லிட்டு நம்மளுடைய ஃபுட் சேஃப்டி உணவு பாதுகாப்பு அலுவலர் இங்கே இருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடியவங்க எல்லாருக்கும் இந்த தகவல் கொடுத்து தாசில்தார் மூலமா முதல்ல கன்ஃபார்ம் பண்ணோம். இறந்தது உண்மைதான். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற 4 பேரும் இதே உணவகத்தில் சனிக்கிழமை ராத்திரி சாப்பிட்ருக்காங்க. உடனடியாக அவங்களெல்லாம் நம்ம 108 ஆம்புலன்ஸ் மூலமா அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொடுத்து அனுப்பி விட்டுட்டோம். அந்த பாப்பாவை வந்து நம்ம ஒரு சந்தேகத்திற்குரிய மரணமா இருக்கிறதுனால அது என்னங்கிறத உட்படுத்தணுங்கிறதுக்காக இங்கே வந்து நம்ம அட்மிஷன் போட்டோம். இதுக்கடையில நம்ம நேத்தே அந்த ஈவின்ஸ் ரெஸ்டாரண்ட் அவங்களுடைய செயல்படுற நேரம் வந்து மதியம் 12 மணிலேருந்து ராத்திரி 10 மணி வரைக்கும். நேற்று காலையிலே நம்ம போய் அவங்கள சீல் பண்ணிட்டோம். அதனால நேற்று எந்த விதமான சேல்ஸுமே அங்கே நடக்கலை. அவங்களுடைய அந்த பில்லெல்லாம் பார்க்கும்போது அவங்க வந்து கோனார் கோழி கடைன்னு சொல்லியிருக்கு. அதுல இருந்து தான் அவங்க டெய்லி அந்த தேவையான 10,000 20,000 ரூபாய், அந்த வீக்கெண்டுனா கொஞ்சம் அதிகமான சேல்ஸ் ஆகுது. அதற்கான அந்த உயிருடன் உள்ள கோழி ப்ளஸ் பதப்படுத்தப்பட்டது எல்லாமே அங்கே வாங்குறாங்க. அவங்களுடைய ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட் எல்லாமே பார்த்தோம். அதில் ஒன்றும் பெரிய அளவில் ஒரு எக்ஸ்பைரியான ப்ராடக்ட்லாம் எதுவும் இல்லை. இருந்த போதிலும் மக்களுடைய நலன் கருதி உணவு பாதுகாப்பு அலுவலர்கள் முன்னிலையில் அதில் இருந்த அவ்வளோ பொருட்களையுமே எடுத்து கெட்டு போகக்கூடிய அனைத்தையுமே வந்து நேற்று ஃபினாயில் ஊற்றி டிஸ்ட்ராய் பண்ணிட்டோம். அந்த சாம்பிள் மீட் வந்து நம்ம எடுத்திருக்கிறோம். கோல்டு செயினில் நம்ம அனுப்பியிருக்கிறது வந்து நமக்கு உணவு டெஸ்ட் பண்ணக்கூடிய ஆய்வகம் வந்து சேலத்தில் இருக்குது. ஸோ அங்கே வந்து நம்ம அனுப்பியிருக்கிறோம் டெஸ்ட்டுக்கு. அந்த ரிப்போர்ட் வர்றதுக்காக நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். கோழிக்கடையும் இப்போ போய் ஆய்வு செஞ்சோம். அந்த கோழிக்கடையை பொறுத்த வரைக்கும் இந்த நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள அத்தனை பெரிய ஹோட்டல்லையுமே அங்கே தான் எடுக்கிறாங்க. அவங்களே தனியான கோழி பண்ணை வச்சிருக்கிறாங்க. ஸோ பெரிய அளவில் அங்கேயும் கெட்டுப்போன கோழிகள் விற்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. ஏன்னா அதுவும் ஒரு ஃபாஸ்ட் மூவிங்காக தான் இருக்குது. இருந்த போதிலும் அந்த சனிக்கிழமை நைட்டு வந்து அங்கே உணவு தயார் பண்ணதில் ஏதோ ஒரு சரியாக வேக வைக்காததா இல்லை அவங்க ஆட் பண்ண கெமிக்கல்ஸோட ரியாக்ஷனாங்கிறது நமக்கு இந்த பரிசோதனைகளுடைய முடிவில் தான் தெரியும். இப்போ தற்சமயம் நம்மளோட எம்எல்ஏ சார் இருக்காங்க, அவங்களுடைய கூட்டு தணிக்கை போனோம். இப்போ இந்த நிமிஷம் இந்த மாவட்டத்தில் இந்த உணவு இதில் சாப்பிட்டவங்க 43 பேர் உள்நோயாளியாக இருக்காங்க. நம்ம அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 21 பேர் பெரியவங்க, 3 பேர் குழந்தைங்க. மகாராஜா ஹாஸ்பிட்டலில் 3 பேர், தங்கம் மருத்துவமனையில் 4 பேர் பெரியவங்க, 2 குழந்தைங்க. கண்ணகி ஹாஸ்பிட்டலில் ஒருத்தங்க. திருச்சி இங்கேருந்து நம்ம மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மாணவர் ஒருத்தர் திருச்சிக்கு போனவர், அவரும் இந்த வயிற்றுப்போக்குனால திருச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருக்காரு. அது போக சிஎம் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் 6 பேர், பாரதி ஆஸ்பத்திரியில் 2 பேர். ஸோ மொத்தம் 38 பெரியவங்க, 5 குழந்தைங்க, 43 பேர் இப்போ தற்சமயம் உள்நோயாளியாக இருக்காங்க. இதில் ஒரு அம்மா கர்ப்பிணி வேற. இப்போ எல்லா ஆஸ்பத்திரியும் பார்த்துட்டோம், எல்லா பேஷண்ட்ஸையுமே பார்த்துருக்குறோம். காலையில் 1 மணிக்கு தனியார் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் ஒரு மீட்டிங் கன்வைட் பண்ணியிருக்கோம்.